ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்தவர்களே, லூக்கா நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி மூன்று முடிய உள்ள இறை வார்த்தைகளில் இயேசுவினுடைய சீடர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ இயேசு விரும்புகிறார் என்பதை புனித லூக்கா நற்செய்தியாளர் நமக்கு குறிப்பிடுகின்றார். லூக்கா நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி மூன்று முடிய உள்ள வார்த்தைகளில் இயேசுவினுடைய சீடர்களாய் வாழ விரும்புகிறவர்கள் இயேசு செய்த செயல்களை தங்களுடைய வாழ்விலே மீண்டும் தொடர இயேசு விரும்புகின்றார். இந்த உலகிலே மனிதராக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவருமே இந்த இயேசுவினுடைய பணிகளை செய்ய விரும்புகின்ற பொழுது அவர்கள் இயேசுவினுடைய சீடர்களாக இருக்க முடியும் என்பதை இயேசு லூக்கா நற்செய்தியாளர் வழியாக நமக்கு குறிப்பிடுகின்றார். இந்த இயேசுவின் சீடர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று இயேசு அழைப்பு விடுகிறார் என்றால், தன்னுடைய வாழ்வையும் தன்னுடைய நலன்களையும் மட்டுமே பெரியதாக கருதி வாழ்கின்றவர்களுடைய வாழ்வு அவர்களோடு முடிந்துவிடும். தன்னை சார்ந்திருக்கின்ற அனைவருக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து இயேசுவுக்காக பல தியாகங்களை செய்து பலருடைய வாழ்வில் தங்களுடைய ஈடுபாட்டை செலுத்தி கொள்கின்றவர்கள் இயேசுவை போல நிலை வாழ்வை மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக மாறுவார்கள் என்பது இயேசு கொடுக்கின்ற வாக்குறுதியாக இருக்கின்றது. யோவான் நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே இயேசுவினுடைய தொண்டராக அழைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் இயேசுவை போல மக்களுக்கு தொண்டு செய்ய தங்களையே அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுகின்றது. இப்படி இயேசுவுக்காக, இயேசுவின் பணிக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்தவர்கள் எத்தகைய ஒரு மனநிலையை கொண்டு வாழ வேண்டும் என்பதையும் லூக்கா நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி மூன்று முடிய உள்ள வார்த்தைகளில் லூக்கா நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே இயேசு தன்னுடைய இருக்கின்ற அனைத்து சொத்துக்கள், தான் சம்பாதித்த பெயர் புகழ் அனைத்தையும் பற்றி கொள்ள விரும்புகிறவர்கள் இயேசுவினுடைய பணிகளை செய்ய தயக்கமுடையவர்களாக இருப்பார்கள். பணக்கார இளைஞன் இயேசுவிடம் வந்து, நான் அனைத்து கட்டளைகளையும் கடைபிடிக்கிறேன், யாருக்கும் எந்த துன்பமும் செய்யவில்லை, ஆனால் நான் நல்லவனாக வாழ்வது எப்படி என்று கூறிய பொழுது, உம்மிடம் இருக்கின்ற சொத்துக்களை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ் என்று இயேசு குறிப்பிடுகின்றார். இயேசு இப்படி குறிப்பிடுவதனுடைய நோக்கம், நாம் இயேசுவுக்காக, எதையும் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். இயேசு நமக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்து நம்மை நல்வழியில் வழிநடத்த நமக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த இயேசுவினுடைய பணியானது எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருந்தது. இயேசுவால் அழைக்கப்பட்ட அந்த பன்னிரண்டு திருத்துதர்கள் மட்டுமல்ல, இயேசுவினுடைய செயல்களை கேள்விப்பட்ட அனைவருமே இவரை போல நாமும் வாழ வேண்டும் என்று விரும்புகிற ஒன்றாகத்தான் இயேசுவினுடைய செயல்கள் அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. அதேபோல் இயேசுவின் சீடர்களாக வாழ விரும்புகிறவர்களும் இயேசு செய்த செயலை மீண்டும் செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். தங்கள் வாழ்வை மற்றவர்களுடைய வளர்ச்சிக்காக அர்ப்பணிக்க எல்லா நிலைகளிலும் தயாராக இருக்க வேண்டும். நாம் பற்றி கொண்டிருக்கின்ற சில நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, நாம் பற்றி கொண்டிருக்கின்ற சில எண்ணங்களாக இருந்தாலும் சரி, நாம் பற்றி கொண்டிருக்கின்ற சில உறுதிப்பாடுகளாக இருந்தாலும் சரி, இவற்றால் மலருக்கு நன்மை என்று வருகின்ற சூழ்நிலையில் அதை விட்டு கொடுத்து நம்முடைய அந்த நிலையானது மற்றவருடைய வளர்ச்சிக்கு தேவைப்படுகின்ற பொழுது எந்த நிலையையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாகவும் எல்லாவற்றையும் இயேசுவுக்காக இழக்கக்கூடியவர்களாகவும் நாம் மாறுபடுகின்ற பொழுது இயேசு நாம் ஆச்சரியப்படும் அளவுக்கும் நம்மை பார்த்து மற்றவர்கள் திகைத்து நிற்கின்ற அளவிற்கும் நம்முடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடியவர் இயேசு என்பதை இறைவன் மீது நம்பிக்கை வைத்த இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்வு நமக்கு எடுத்து காட்டுகின்றது. பஞ்ச காலத்திலே யாக்கோபு வெறும் எழுபது பேரோடு எகிப்திற்கு சென்ற பொழுது, நீ எகிப்திற்கு செல்ல அஞ்ச வேண்டாம், நான் உன்னோடு வருகின்றேன், உன்னை மீண்டும் இந்த கானான் நாட்டிற்கு அழைத்து வருவேன் என்று இறைவன் யாக்கோபுக்கு வாக்குறுதி கொடுத்ததை தொடக்க நூல் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஐந்து முடியுள்ள வார்த்தைகள் நமக்கு விளக்குகின்றன. இந்த இஸ்ராயேல் மக்கள் கானான் நாட்டிற்கு வருவதற்கு இறைவன் எல்லா நிலைகளிலும் அவர்களுக்கு தயார்படுத்தி அனைத்து வசதி வாய்ப்புகளையும் கானான் தேசத்திலே உருவாக்கி அவர்களை மோசே மூலமாக அழைத்து வரக்கூடிய அனைத்து ஏற்பாடுகளையும் இறைவன் செய்தார். இறைவனை நம்புகிற யாரையும் இறைவன் கைவிடுவதில்லை என்பது இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதராக உருவெடுத்து பூமியிலே மனிதர்கள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்வைத்தான் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இயேசு வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். இன்றும் மனிதர்களோடு மகிமைப்படுத்தப்பட்ட அந்த உடலோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். இந்த இயேசுவை நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்றால் அவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக மாறுகின்ற பொழுது அவர் தாம் விரும்பியவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்த இயேசு தயாராக இருக்கின்றார். அவர் வெளிப்படுத்துவது எந்த நிலையிலும் இருக்கலாம். திரு விவிலியத்தின் மூலமாகவோ, சமூக பணியின் மூலமாகவோ, மற்றவரிடம் அன்பாக பேசுவதன் மூலமாகவோ எல்லா நிலைகளிலும் நாம் இயேசுவை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக மாறுகின்ற பொழுது அந்த இயேசுவின் சீடர்களில் நாமும் ஒருவர்களாக திகழ முடியும். இத்தகைய பண்புகளை பெற்று இயேசுவின் சீடர்களாக வாழ இறைவனிடம் வரம் கேட்போம். இறைவனுடைய உதவி என்றும் நம்முடன் இருக்கும்.